தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, November 1983. Ready for hard verse dictation. Tamil Nadu அரசாங்கத்தின் சார்பிலேயும் தமிழ்நாட்டு மக்களின் வரவேற்பதில் பழமையானதும் வரலாற்று தலைநகராக விளங்குவதுமாகிய மாநகரத்திலே இரண்டாவது முறையாக மகாநாட்டை வைத்துக் கொள்ளுமாறு ஏற்றுக்கொண்டதற்காக தலைவர் அவர்களுக்கு கூடியிருக்கிறீர்கள். தங்குவதற்கு வேண்டிய வசதிகள் செய்திருக்கிறோம். குறைபாடுகள் பொறுத்து கொள்ளுமாறு குறைந்த அளவாக தோன்றலாம். சட்டமன்ற மேலவை பொன்விழாவை கொண்டாடிக் கொண்டிருக்கிறது என்றால் பெருமைப்படக்கூடிய சொல்ல வேண்டிய அவசியமில்லை. பொது தேர்தல்கள் சிறப்பான முறையில் நடத்தப்பட்டுவிட்டன. மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் நல்வாழ்வுக்கும் தேவைப்படுகின்ற கொள்கைகளையும் பணியாற்றும் பாதுகாக்க அவைத்தலைவர்களின் வழிமுறைகளையும் கருத்தரங்கு ஒன்றிற்கும் செய்யப்பெற்றுள்ளது என்பது பற்றிய முதல்வர் அவர்கள் பல பிரச்சினைகள் விவாதிக்கப்படும் தேவையில்லை என்று பெறுவதற்காக ஊழியர்களுக்கும் முடித்துக்கொள்கிறேன். மயிலாடுதுறையிலுள்ள பெங்களூர் கிடைக்கப் பெற்றோம். அலுவலகத்திலும் வீட்டிலும் பயன்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் கருங்காலி மரத்தினால் மேசைகளும் மெத்தையுடன் அதற்குரிய விலைப்புள்ளியை கேட்டிருக்கிறீர்கள். நாற்காலிகளும் செய்யப்பட வேண்டும், செய்யப்பட்டிருக்கின்றன. விலையை விட விலைப்பட்டியலை.
November 1983.
Ready.
தலைவர் அவர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பிலேயும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பிலேயும் வரவேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பழமையானதும் வரலாற்று புகழ் பெற்றதும் தமிழ்நாட்டின் தலைநகராக விளங்குவதுமாகிய சென்னை மாநகரத்திலே இந்த மகாநாடு இரண்டாவது முறையாக நடைபெறுகிறது. சென்னையில் இந்த மகாநாட்டை வைத்துக் கொள்ளுமாறு நாங்கள் விடுத்த அழைப்பை ஏற்றுக்கொண்டதற்காக மகாநாட்டின் தலைவர் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டிற்கு மிக அருகில் இருந்தும் வெகு தொலைவில் இருந்தும் இங்கு வந்து கூடியிருக்கிறீர்கள். நீங்கள் தங்குவதற்கு வேண்டிய வசதிகள் அனைத்தையும் நாங்கள் செய்திருக்கிறோம். அவைகளில் ஏதேனும் குறைபாடுகள் இருக்குமானால் அதற்காக எங்களை பொறுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். 50 ஆண்டுகள் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குறைந்த அளவாக தோன்றலாம். ஆனால் சட்டமன்ற பேரவை மற்றும் சட்டமன்ற மேலவை தலைவர் அவர்களின் மகாநாடு தொடர்ந்து 50 ஆண்டுகள் நடைபெற்று அதன் பொன்விழாவை கொண்டாடிக் கொண்டிருக்கிறது என்றால் அது பெருமைப்படக்கூடிய விஷயமாகும். இந்தியா ஒரு பெரிய ஜனநாயக நாடு என்பதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்கு இதுவரையில் 5 பொதுத் தேர்தல்கள் மிகவும் சிறப்பான முறையில் நடத்தப்பட்டுவிட்டன. மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் நல்வாழ்வுக்கும் தேவைப்படுகின்ற கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுக்கின்ற இடமாக சட்டமன்றங்கள் திகழ்கின்றன. சட்டமன்றங்களில் பணியாற்றும் உறுப்பினர்களின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும். இதில் அவை தலைவர்களின் பணி மிகவும் முக்கியமான பங்கை வகிக்கிறது. அவை தலைவர்கள் தங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சினைகளையும் அவைகளை எவ்வாறு தீர்ப்பது என்பதற்கான வழிமுறைகளையும் ஆராய்வதற்கு இந்த மகாநாடு பயன்படும். இந்த மகாநாட்டை ஒட்டி கருத்தரங்கு ஒன்றிற்கும் ஏற்பாடு செய்யப்பெற்றுள்ளது.
சட்டமன்றங்களின் பணிகள் என்பது பற்றிய அந்த கருத்தரங்கத்தை தமிழக முதல்வர் அவர்கள் துவக்கி வைக்க இருக்கிறார்கள். சுவையான பல பிரச்சினைகள் அதில் விவாதிக்கப்படும் என்பதை சொல்ல வேண்டிய தேவையில்லை என்று கருதுகிறேன். மகாநாடு வெற்றி பெறுவதற்காக உழைத்த எல்லா அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம். மயிலாடுதுறையிலுள்ள மணி கூட்டமைப்பின் நிர்வாகி, பெங்களூர் காந்தி நகரிலுள்ள வையாபுரிக்கு எழுதிய கடிதம். அன்புடையீர், தாங்கள் எழுதிய ஜூலை 2ஆம் தேதியிட்ட கடிதம் கிடைக்கப் பெற்றோம். அலுவலகத்திலும் வீட்டிலும் பயன்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் கருங்காலி மரத்தினால் செய்யப்பட்ட 1000 மேசைகளும் மெத்தையுடன் கூடிய 500 நாற்காலிகளும் தேவை என்று தெரிவித்து அதற்குரிய விலைப்புள்ளியை அனுப்புமாறு கேட்டிருக்கிறீர்கள். தற்பொழுது எங்கள் கைவசம் 500 மேசைகளும் 200 நாற்காலிகளும் மட்டுமே இருப்பில் உள்ளன. மற்றவை தங்கள் உத்தரவின் மேல் தயார் செய்யப்பட வேண்டும். தாங்கள் கேட்ட இதே பொருட்கள் தேக்கு மரத்திலும் செய்யப்பட்டிருக்கின்றன. தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட
பொருட்களின் விலை கருங்காலி மரத்தால் செய்யப்பட்ட
பொருட்களின் விலையை விட குறைவாக இருக்கும். இவற்றிற்கான விலைப்பட்டியலை இத்துடன் அனுப்பியிருக்கிறேன். தங்கள் நம்பிக்கையுள்ள.
November 1983.
Increasing speed. Steady.
தலைவர் அவர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பிலேயும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பிலேயும் வரவேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பழமையானதும் வரலாற்று புகழ் பெற்றதும் தமிழ்நாட்டின் தலைநகராக விளங்குவதுமாகிய சென்னை மாநகரத்திலே இந்த மகாநாடு இரண்டாவது முறையாக நடைபெறுகிறது. சென்னையில் இந்த மகாநாட்டை வைத்துக் கொள்ளுமாறு நாங்கள் விடுத்த அழைப்பை ஏற்றுக் கொண்டதற்காக மகாநாட்டின் தலைவர் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டிற்கு மிக அருகில் இருந்தும் வெகு தொலைவில் இருந்தும் இங்கு வந்து கூடியிருக்கிறீர்கள். நீங்கள் தங்குவதற்கு வேண்டிய வசதிகள் அனைத்தையும் நாங்கள் செய்திருக்கிறோம். அவைகளில் ஏதேனும் குறைபாடுகள் இருக்குமானால் அதற்காக எங்களை பொறுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். 50 ஆண்டுகள் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குறைந்த அளவாக தோன்றலாம். ஆனால் சட்டமன்ற பேரவை மற்றும் சட்டமன்ற மேலவை தலைவர்களின் மகாநாடு தொடர்ந்து 50 ஆண்டுகள் நடைபெற்று அதன் பொன்விழாவை கொண்டாடிக் கொண்டிருக்கிறது என்றால் அது பெருமைப்படக்கூடிய விஷயமாகும். இந்தியா ஒரு பெரிய ஜனநாயக நாடு என்பதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்கு இதுவரையில் 5 பொதுத் தேர்தல்கள் மிகவும் சிறப்பான முறையில் நடத்தப்பட்டு விட்டன. மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் நல்வாழ்வுக்கும் தேவைப்படுகின்ற கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுக்கின்ற இடமாக சட்டமன்றங்கள் திகழ்கின்றன. சட்டமன்றங்களில் பணியாற்றும் உறுப்பினர்களின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும்.
இதில் அவைத் தலைவர்களின் பணி மிகவும் முக்கியமான பங்கை வகிக்கிறது. அவைத் தலைவர்கள் தங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சினைகளையும் அவைகளை எவ்வாறு தீர்ப்பது என்பதற்கான வழிமுறைகளையும் ஆராய்வதற்கு இந்த மகாநாடு பயன்படும். இந்த மகாநாட்டையொட்டி கருத்தரங்கு ஒன்றிற்கும் ஏற்பாடு செய்யப்பெற்றுள்ளது. சட்டமன்றங்களின் பணிகள் என்பது பற்றிய அந்த கருத்தரங்கத்தை தமிழக முதல்வர் அவர்கள் துவக்கி வைக்க இருக்கிறார்கள். சுவையான பல பிரச்சினைகள் அதில் விவாதிக்கப்படும் என்பதை சொல்ல வேண்டிய தேவையில்லை என்று கருதுகிறேன். மகாநாடு வெற்றி பெறுவதற்காக உழைத்த எல்லா அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம். மயிலாடுதுறையிலுள்ள மணி கூட்டமைப்பின் நிர்வாகி. பெங்களூர் காந்தி நகரிலுள்ள வையாபுரிக்கு எழுதிய கடிதம். அன்புடையீர், தாங்கள் எழுதிய ஜூலை 2ஆம் தேதியிட்ட கடிதம் கிடைக்கப் பெற்றோம். அலுவலகத்திலும் வீட்டிலும் பயன்படுவதற்கு ஏற்ற வகையில் கருங்காலி மரத்தினால் செய்யப்பட்ட 1000 மேசைகளும் மெத்தையுடன் கூடிய 500 நாற்காலிகளும் தேவை என்று தெரிவித்து அதற்குரிய விலைப்புள்ளியை அனுப்புமாறு கேட்டிருக்கிறீர்கள். தற்பொழுது எங்கள் கைவசம் 500 மேசைகளும் 200 நாற்காலிகளும் மட்டுமே இருப்பில் உள்ளன. மற்றவை தங்கள் உத்தரவின் மேல் தயார் செய்யப்பட வேண்டும்.
தாங்கள் கேட்ட இதே பொருட்கள் தேக்கு மரத்திலும் செய்யப்பட்டிருக்கின்றன. தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட பொருட்களின் விலை கருங்காலி மரத்தால் செய்யப்பட்ட பொருட்களின் விலையைவிட குறைவாக இருக்கும். இவற்றிற்கான விலைப்பட்டியலை இத்துடன் அனுப்பி இருக்கிறேன். தங்கள் நம்பிக்கையுள்ள.